வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பங்களாதேஷில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பாராளுமன்றத்தில் மத்திய வெளியுறவு மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. அந்த விளக்கத்தில் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, பங்களாதேஷில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை பற்றி இந்தியா கவனமாக கண்காணிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன், இது இந்தியாவுக்கு பெரிய ஒரு தலைவலி. ஏன்னா பாகிஸ்தானை விட நம்ம பங்களாதேஷோட தான் அதிக பார்டரை வந்து ஷேர் பண்றோம். பாகிஸ்தானாவது மூவாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் பார்டரை ஷேர் பண்றோம். ஆனால் பங்களாதேஷோட நாலாயிரத்துக்கும் அதிகமான கிலோமீட்டர்ஸ் எல்லையை வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிருக்கோம். அப்போ பங்களாதேஷில் சீனா பாகிஸ்தானுக்கு ஆதரவான ஒரு அரசு வந்து அமைஞ்சிச்சு அப்படின்னா அது இந்தியாவுக்கு தான் தலைவலியை ஏற்படுத்தும். அந்த பார்டர் வழியாக தீவிரவாதிகளை நம்ம நாட்டுக்குள்ள அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உன்னிப்பாக இந்தியா கவனிக்கணும் அப்படின்னு நம்ம நேற்று வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. அதை தான் ஜெய்சங்கர் அவர்கள் பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்காரு. கவனமாக இந்த விஷயத்தை வந்து இந்தியா கண்காணிக்குது. மொத்தம் பங்களாதேஷில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் இந்தியர்கள் வந்து இருக்கிறாங்க. அதுல ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் ஸ்டூடெண்ட்ஸு, மாணவர்கள். அந்த மாணவர்கள்ல மேக்சிமம் ஜூலை மாசமே நாடு திரும்பிட்டாங்க, இந்தியா வந்துட்டாங்க. பேலன்ஸ் இருக்கிறவங்க யார் யாரு, அவங்கள மீட்பது பத்தி ஆலோசனை வந்து நடந்துக்கு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு ப்ராப்பரான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. மேலும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய நிலை பற்றியும் நாங்கள் உன்னிப்பாக கவனிச்சுக்கிருக்கோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை ஜெய்சங்கர் அவர்கள் முன் வச்சிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், பங்களாதேஷிலிருந்து சில ஷாக்கிங்கான வீடியோக்களை வந்து நம்ம பார்க்க முடியுது. என்னன்னா, பங்களாதேஷுக்கு சமீபத்தில் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, முப்பது ஆம்புலன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, முப்பது ஆம்புலன்ஸை வந்து கொடுக்குறாங்க. அந்த ஆம்புலன்ஸில் இந்தியாவுடைய கொடி, நம்ம நாட்டுடைய தேசிய கொடி, பங்களாதேஷுடைய தேசிய கொடி வந்து இருக்குது. போராட்டக்காரர்கள் என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா, கட்டையை எடுத்துக்கிட்டு நம்ம இந்தியன் ஃபிளாக் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஃபிளாகை வந்து அடிக்கிறத நம்ம வந்து வீடியோவில் பார்க்க முடியுது. நேற்றெல்லாம் ஒரு டவுட் இருந்துச்சு, என்னன்னா பங்களாதேஷில் நடக்கக்கூடிய இந்த போராட்டம், மாணவர் போராட்டம் அப்படிங்கிற பேர்ல சீனா அமெரிக்கா வந்து இதை வந்து ஏவி விடுறாங்களா, வெளிநாடுகளுடைய சதி இருக்கா அப்படிங்கிற டவுட்டு நேற்று வரைக்கும் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. முப்பது ஆம்புலன்ஸ்ல இந்தியாவுடைய கொடி இருக்கிறதுக்கு அந்த கொடி மீது தாக்குதல் வந்து நடத்துறாங்க அந்த போராடக்கூடியவர்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்ப நிச்சயமாக இந்த மாணவர்களுடைய போராட்டம் அப்படிங்கிற பேர்ல சீனா பாகிஸ்தானுடைய இன்வால்மெண்ட் இதுல இருக்கு அப்படிங்கறத ஓரளவு நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாராளுமன்றத்துல தூத்துக்குடியுடைய எம்பி, திமுகவுடைய எம்பி கனிமொழி அவர்கள் ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிசம்பர் மாசத்துல பாத்தீங்கன்னா மிக கடுமையான மழைப்பொழிவு இருந்துச்சு பாத்தீங்களா. தமிழகத்துல மழைப்பொழிவு இருந்துச்சு, தென் மாவட்டங்கள்ல கடுமையாக மழைப்பொழிவு இருந்துச்சு. அப்ப நிறைய விவசாயிகளுடைய பயிர்கள் வந்து சேதமானுச்சு. தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஏழு மாதமாக பயிர் காப்பீடு தொகை இருக்கு பார்த்தீங்களா, பயிருக்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருப்பாங்கல்ல விவசாயிகள், அந்த காப்பீடு தொகை வந்து இன்னும் வழங்கப்படலையே. இதை பத்தி மத்திய அமைச்சர் வந்து பதில் கொடுக்கணும். ஏழு மாசம் ஆயிருச்சு, இன்னும் அந்த பயிர்களுக்கான காப்பீடு தொகை வரல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ சிங் சௌகான் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் இதுக்கு பதில் வந்து கொடுத்திருக்காரு. என்ன பதில் கொடுத்திருக்காரு அப்படின்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட இருந்து டீட்டெயில்ஸை வாங்கின ஒரு மாசத்துல இந்த காப்பீடு தொகை வந்து வழங்கப்படணும், இதுதான் ரூலு.
இந்த காப்பீடு நிறுவனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காப்பீடு நிறுவனங்கள் காப்பீட்டு தொகையை கொடுக்கறதுல காலதாமதம் ஆணுச்சு அப்படின்னா நான் வந்து உறுதியாக சொல்கிறேன், அந்த காப்பீடு தொகையோடு சேர்த்து பன்னெண்டு பர்சன்டேஜ் அபராத தொகையும் சேர்த்து ஃபார்மர்ஸுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் டெபாசிட்டை வந்து நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் உறுதி தெரிவிச்சிருக்காரு. அடுத்து என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, எதுக்காக தெரியுமா காப்பீடு தொகை வந்து தாமதமானுச்சு? இதுக்கு முக்கியமான காரணமே மாநில அரசாங்கம் தான். உதாரணத்துக்கு தொண்ணூறு புள்ளி ஒன்பது எட்டு சதவீதம் மாநில அரசு தங்களுடைய பங்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பங்கு பிரீமியம் தொகையை தாமதமாக கட்டுது. இதனால தான் விவசாயிகளுக்கான அந்த காப்பீடு தொகையை கொடுக்கறதுலையும் காலதாமதம் ஏற்படுது. அதனால தமிழ்நாடு உட்பட எல்லா மாநில அரசாங்கத்துக்கிட்டையும் நான் வந்து ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன், உங்களுடைய பங்கு பிரீமியம் தொகையை தாமதமாக கட்டாதீங்க. அதனால விவசாயிகளுக்கு போக வேண்டிய அந்த காப்பீடு தொகையில காலதாமதம் ஏற்படுது அப்படின்னு மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. இதையும் நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.